நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று நேற்றைய பதிவில் ஒரு எரர் காயினை பற்றி, சாரி ரேர் காயினை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி எரர் காயின்களை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நாலுமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கல் அஞ்சு ரூபா காயினில் தான். என்னென்ன எரர்னு பார்த்தோம்னா, planchet error, extra metal error, breakage error, இதை பார்க்க போகிறோங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட இந்த காயினோட விட்டம் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு மில்லிமீட்டர், வெயிட் வந்து ஒன்பது கிராம். ஆனால் இதில் வந்து எடைங்க தாறுமாறாக வரும், நம்ம பார்த்துக்குவோம் அது அப்புறமா, சரிங்களா? எக்ஸ்ட்ரா மெட்டல் எரர் அப்படின்னா இது எந்தெந்த வருஷங்களில் வந்திருக்குதுன்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஹைதராபாத் மின்ட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நொய்டா மின்ட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்று நொய்டா மின்ட்டு, ரெண்டாயிரத்தி மூணு கல்கத்தா மின்ட்டு. இது நாலுமே பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமான எரர் காயின்கள். இந்த வருஷங்களில் அடிக்கப்பட்ட இந்த நாணயங்களில், அதாவது அஞ்சு ரூபாயில் மட்டும் இல்லை, ரெண்டு ரூபாயிலையும் கூட, அதாவது ஆறு கிராமில் அடிக்கப்பட்ட இரண்டு ரூபாய் நாணயங்களிலும் நிறைய எரர் இருக்கிறது. இப்போ நாம் அதை வந்து பின்னாடி பார்த்துக்குவோம். இப்போ நாம் அஞ்சு ரூபாய் காயினை பற்றி பார்ப்போம். இது என்னென்ன வகையில் எரர்கள் இருக்குதுன்னா, extra metal error, planchet error, breakage error, heavy weight low weight, smooth edge, reeded edge, die variety, line variety, இந்த மாதிரி ஏகப்பட்ட எரர் இன்னும் நிறைய இருக்குதுங்க. இதில் நாம் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய காயின் நாணயங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் சாதாரண நாணயங்களை வச்சுக்கிட்டு என்கிட்ட பழைய நாணயங்கள் இருக்குது, பழைய நாணயங்கள் இருக்குங்கிறீங்க. பழைய நாணயங்களில் எல்லாத்தையுமே வந்து நாம் எடுத்து சேகரிச்சிட முடியாது, நல்ல விலைக்கு கொடுத்துட முடியாதுங்க. அதுக்குன்னு சில எரர் நாணயங்கள், ஓஎம்எஸ் நாணயங்கள், ரேர் நாணயங்கள், லயன் வெரைட்டிஸ், டை வெரைட்டிஸ், இந்த மாதிரி நிறைய இருக்கா இருக்குது. நான் சொல்கிற இந்த நாணயங்கள் உங்கள் கையில் கிடைச்சா அதை மட்டும் சேர்த்து வைங்க, அதை மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
மற்ற சாதாரண நாணயங்கள், அழகாக இருக்கக்கூடிய நாணயங்கள் எதுவும் தேவையில்லை. இந்த இந்த நாணயங்களை பாருங்களேன், எவ்வளோ அசிங்கமாக இருக்குதுன்னு. ஆனால் இதுதாங்க ஆசைப்பட்டு எல்லாருமே சேர்த்து சேர்த்து வைக்கிற நாணயம், எடுத்து வைக்கிற நாணயம். சரிங்களா? சரி, நாம் ஒவ்வொரு எரராக பார்ப்போம். முதல் நாணயம் ரெண்டாயிரத்தி மூணு எக்ஸ்ட்ரா மெட்டல் எரரை பார்ப்போமா? இந்த எரர் எப்படி வருதுன்னா, இப்போ செட்டு பிளான் செட்டு வெட்டி வைப்பாங்க இல்லைங்களா, நாணயங்கள் அடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டீமாக சேர்ந்து அதை டிசைன் பண்ணுவாங்க. அதை வடிவமைச்சு மேலதிகாரிகளுக்கு அனுப்புவாங்க. அவங்க ஓகே சொல்கிற, அதாவது இந்த செட்டு மட்டும் இல்லை, இது மாதிரியான இன்னும் ஒரு நாலஞ்சு நாலஞ்சு டிசைன்களை வடிவமைச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அதில் மேலதிகாரிகள் ஓகே பண்ணுற செட்டு தான் இங்கே வரும். அந்த மாதிரி அந்த செட்டுகள் தயாரித்து இவங்க நாணயம் அச்சடிக்கிறதுக்கு வரும்போது பிளான் செட்டு ரெடி பண்ணுவாங்க. அந்த பிளான் செட்டு ரெடி பண்ணி இந்த க நாணயங்களை வெட்டும்போது, அதாவது ஒன்பது கிராம் அளவில், ஆறு கிராம் அளவில், மூணு கிராம் அளவில், இந்த மாதிரி அளவுகளில் அந்த மெட்டலை வெட்டும்போது ஏற்படுற இந்த இதுதான் எக்ஸ்ட்ரா மெட்டல் எரர். அதாவது சில நாணயங்களில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இன்னும் சில நாணயங்களில் கத்திப்பட்டி கீறின மாதிரி இருக்கும். இப்போ அந்த நாணயங்கள்லாம் இப்போ நம்ம பா பார்க்க போகிறோம். ம மம்முட்டியால் அப்படியே கொத்தி வழித்து எடுத்த மாதிரி இருக்கும். மெட்டலை ஒரே சீராக பரவலாக ஒரே ஒரே மாதிரி அளவுகளில் பரப்பி அதை ரெடி பண்ணி இந்த நாணயங்களை வெட்டும்போது சில ஏ ஏற்படக்கூடிய தவறுகளால் இந்த மாதிரியான எரர்கள்லாம் வரும். அதாவது காயின்கள்லையே இந்த மாதிரி ஒரு ஒழுங்கின்மை இருக்கும். அந்த அப்படி பிழையாய் வெளிவரப்படும் நாணயங்கள் தான் இவைகள் எல்லாமே. நாம் இப்போ மெக்ஸ் எக்ஸ்ட்ரா மெட்டல் எரரை பார்த்தோம். அடுத்தது இன்னொரு எரரை பார்ப்போம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஹைதராபாத் மின்ட்டு ஸ்டார் மின்ட்டை பார்க்குறோம். காயினை பார்த்தீங்களா? இதுவும் பிளான்செட் எரர் தான். அதாவது அதில் வந்து மெட்டல் அதிகமாக இருந்துச்சு. இதில் வந்து ஒரு கடப்பாறையால் குத்தி அந்த இடத்துல அப்படியே பேத்து எடுத்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து லேமினேஷன் எரர் உள்ள ஹெவி எரர்னு கூட சொல்லலாம், பிளான்செட் எரர்னு சொல்லலாம். அதாவது லேமினேஷன் எரர்னால் வந்து அப்படியே தோலை பிச்சு எடுத்த மாதிரி இருக்கும், லைட்டாக லேசாக இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. பாருங்கள், நல்லா ஆழமாக விழுந்த கத்தி குத்து மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இனி அடுத்து இன்னொரு நாணயத்தை பார்ப்போம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நொய்டா மின்ட்டு. இந்த எரரை பாருங்களேன். அந்த எட்ஜு பூரா அப்படியே யாரோ கடித்து உதுத்து விட்ட மாதிரி இருக்கும். நடுவில் பாருங்கள், ஒரு கோடு கிழிச்ச மாதிரி இருக்கும். அது என்ன கோடுனா, நாணயங்களை வெட்டி அந்த அச்சில் வச்சு அதை வ அச்சடிக்கும்போது ஏதாவது ஒரு சிறு சிறு கம்பிகள்லாம் விழுந்துடும். அப்படி விழுந்து அடிக்கும்போது அந்த கம்பிகள் அதில் பதிஞ்சு அந்த கோடுகள் விழுந்துடும். இது வந்து பிராக்கேஜ் எரர்னு சொல்லுவாங்க. நாணயத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எரரோடு சேர்ந்து இதுவும் டபுள் எரராக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பிராக்கேஜ் எரர், சரிங்களா? அடுத்து இன்னொரு நாணயத்தை பார்ப்போம் வாங்க. பிளான்செட் எரர் தான் பாருங்களேன். இது இந்த முன்னையே சொன்னனே, மம்டியில் கொத்தி எடுத்த மாதிரி இருக்கும்னு. நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று நொய்டா மின்ட்டு. அப்படியே அங்கங்கே மம்டியை வச்சு அப்படியே வலிச்சு எடுத்த மாதிரி இருக்கும் பாருங்கள். நல்லா பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் ம செல்லில் நீங்கள் பார்க்கும்போது நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள், நல்லா தெரியும். நான் அந்த ஃபோட்டோ ஒன்று முன்னாடி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த ஃபோட்டோவை நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தாலே இந்த நாணயங்களோட அமைப்பு உங்களுக்கு நல்லா புரியும். இது முன்னாடி மட்டும் இல்லை பாருங்களேன், அந்த எட்ஜை ஒட்டி இருக்குது, பூக்களை ஒட்டி பேத்து எடுத்திருக்காங்க. அந்த ருப்பி சிம்பிளுக்கு பக்கத்தில் ஒரு கு குழி பறித்த மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பூக்களை அப்படியே அப்படியே வடித்து எடுத்த மாதிரியே இருக்கும். அந்த அஞ்சு மேலே ஒரு குழி இருக்கும். இது இந்த பக்கம் மட்டும் இல்லைங்க, அடுத்த பக்கத்துலேயும் பாருங்களேன்.
அடுத்த பக்கத்துலேயும் இருக்குது பாருங்கள். அந்த சிங்க முகமே தெரியல பாருங்கள். அந்த சிங்க முகத்தில் ஒரு வ- வழிச்சு எடுத்தது இருக்குது. அந்த கழுத்துலேருந்து நெஞ்சு வரைக்கும் ஒரு கோ- ம- பெரிய கோடு இழுத்து இருக்குது. நெஞ்சுக்கு கீழே ஒரு கு- கு- குழி இருக்குது. இந்த இந்தியாங்கிற ஹிந்தி எழுத்துக்கு பக்கத்தில் பாருங்களேன், ஒரு பெரிய பள்ளம், அதுக்கு மேலே ஒரு சின்ன பள்ளம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வ வலப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியாங்கிற அந்த ஆங்கில எழுத்து அவ்வளோவா தெரியல, அது விழவே இல்லை பார்த்தீங்களா. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய குழி இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வ- அசோக சின்னத்துக்கு கீழே பாருங்களேன், அங்கன வந்து மேடாக மேவி அப்படியே பள்ளமாக வ வழிச்சு எடுத்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து சரியான எரருங்க. இதுக்கெல்லாம் வந்து என்னால் விலை வைக்க முடியுமான்னு எனக்கு சொல்ல தெரியல. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஏன்னா இது மாதிரி என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு செட்டு இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நான் நீங்கள் கேட்குற விலைக்கு நான் கொடுத்துருவேன், சரிங்களா? சரி இருங்க, இதுக்கு என்னென்ன விலை கொடுக்கலாங்கிறத நான் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த எக்ஸ்ட்ரா மெட்டல் எரர் பார்த்திங்கன்னா அது நல்ல கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் அதை வந்து ஒரு முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவாய்க்குள்ளே வாங்கிக்கலாம். நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் ஒரு இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கலாம், கொடுக்கலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இந்த கத்தி குத்து காயினுக்கு வந்து அதே விலையே, அதாவது முந்நூறுலேருந்து ஐநூறுக்குள்ளே நீங்கள் கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்று இந்த அங்கங்கே குழி பறிச்சிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து தாராளமாக நீங்கள் ஐநூறு ரூபாய்க்கே கொடுக்கலாம். அதுக்கு மேலேயும் கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பிராக்கேஜ் எரர் இருக்குது பார்த்தீங்களா, நாலாவதாக கோடு, கம்பி விழுந்த கோடு, அதுக்கு வந்து நீங்கள் வந்து நூறுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் இதை சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னாலும் இதை என்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இது மாதிரி என்கிட்ட நிறைய காயின் இருக்குது. நீங்கள் சேர்த்து வைக்கிறதா இருந்தால் இதை வாங்கிக்கலாம். நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் என்கிட்ட கொடுங்க. அதாவது நான் வந்து இதை வாங்கி விற்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா ஒரு அறுபது ரூபா கம்மியாக நீங்கள் கொடுக்கும்படியாக இருக்கும் நான் சொன்னதில் நான் சொன்ன விலையிலேருந்து, சரிங்களா? நீங்கள் வந்து என்னடா இது ஒரு நாணயம் ல லட்ச ரூபாய்க்கு போகுது, ஐம்பதாயிரம் போகுது, முப்பதாயிரம் போகுதுங்கிறாங்க, கடைசியில் இரநூறுவா முந்நூறுரூவாங்கிறாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த மாதிரியான காயினுங்க நீங்கள் அந்த ஒரு காயினை தேடி நீங்கள் அலையிறதை விட இந்த மாதிரியான காயின்களை பொறுக்கி எடுத்து சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஐநூறுரூவா கிடைக்கிறது பெரிய விஷயம் தானே.
ரெண்டு ரூபாய்க்கு ஒரு இரநூறுவா கிடைக்கிறது பெரிய விஷயம் தானே. இப்படியே ஒவ்வொரு காயின்களாக நீங்கள் சேர்க்க ஆரம்பிக்கும்போது நீங்கள் தேடக்கூடிய, அதாவது இந்த எரர் நாணயங்களை தே நீங்கள் தேடி சேர்த்து வைக்கும்போது நாம் எதிர்பார்த்த அந்த கனவு நாணயங்கள் நம்ம கையில் சிக்க சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது மீண்டும் மீண்டும் இதையே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இந்த எரர் நாணயங்களை தேடும்போது அந்த ரேர் நாணயங்கள், அதாவது இந்த இரநூறு முந்நூறுரூவா காயின்களை நீங்கள் சேர்த்து சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் இதில் ஆர்வம் காட்டி தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த ரேர் நாணயங்கள்லாம் நம்ம கனவு நாணயங்கள்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு ரூபா முப்பத்தஞ்சாயிரம், ஒரு ரூபா ரெண்டரை லட்சம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தன்னை போலயே உங்கள் கைகளில் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல நாணய சேகரிப்பாளராக ஆகணும். கையில் இருக்கிற காயின்களை நீங்கள் உத்து பாருங்கள். நான் சொல்கிற அடையாளங்களில் அது இருக்குதான்னு பாருங்கள். அதுக்கு பிற்பாடு நீங்கள் உங்களுக்கு அதில் சந்தேகமாக இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நான் சொன்ன பிற்பாடு நீங்கள் அதை எடுத்துகிட்டு வாங்க, நான் வாங்கிக்கிறேன். உங்களுக்கு ரேர் நாணயங்கள் கிடைக்க, ஓஎம்எஸ் நாணயங்கள் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நாம் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நல்ல விதமாக. நன்றி, வணக்கம்.